திருவாடானை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாய்மர படகு போட்டி சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் ராஜாராம் ஏற்பாட்டில் பாசிப்பட்டணத்தில் மீனவ கிராமத்தில் பாய்மர படகு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் முப்பத்தி ஓரு பாய்மர படகுகள் கலந்து கொண்டன. ஒவ்வொரு படகிலும் ஆறு வீரர்கள் பங்கேற்று எட்டு கடல் மைல் தொலைவு எல்லைக்கோடு நிர்ணயம் செய்யப்பட்டது. போட்டியை மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ படகில் சென்று போட்டியை தொடங்கி வைத்தார். போட்டி தொடங்கியவுடன் படகிலிருந்து பாய்மரங்கள் அவிழ்த்து விடப்பட்டு படகுகள் சீறி பாய்ந்து சென்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பரமக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் நல்ல சேதுபதி, தகவல் தொழில்நுட்ப அணி மாநில நிர்வாகி விஜய கதிரவன், திருவாடானை ஊராட்சி ஒன்றிய முன்னாள் சேர்மன் முகமது முத்தார், ஒன்றிய செயலாளர்கள் ரவி, ராமசுப்பிரமணியன், பேரூர் கழக செயலாளர் கண்ணன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஐயனார்பட்டினம் ஐயப்பட்டினம் உரிமையாளர் நவீன்குமார். ஆறுதுணை ராக்கத்தியம்மன்.
ஓகே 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 இன்னும் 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 கிட்ட டவுன் பண்ணுங்க அண்ணா. இன்னும் டவுன் பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க அண்ணா. இன்னும் டவுன் பண்ணுங்கண்ணே. ஆ ஆ right, okay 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 okay. தம்பி கீழே பாருங்க.
அண்ணா இந்த வியூ எடுங்க, இந்த வியூ எடுங்க, நல்லா இருக்கு.
தர்மா கம்படு கம்படு.
ஏய், கை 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 கை.
தர்மா எதுக்குள்ள போக? கம்பு வேணாமுங்க, வாங்க.
அந்த பொண்ணு போய் கிளப்பி விடுங்கப்பா கமிட்டி. அதன் தொடர்ச்சியாக ஆர் எஸ் மங்கலம் முன்னாள் ஒன்றிய.
நிமித்தி ஃபுல்லா கவராது, நிமித்திடலாம். கொட்டதான். ஆமா ஆமா, கம்பு வச்சு.
அண்ணா சேதுபதிண்ணே, இங்க பாருங்க.
கயிறு அட்டியால திருப்பியா? அட்டியால வேண்டாம், அடி. போட்டு உள்ள போய் போட்டு கவுந்துருச்சு.
போட்டு கவுந்துருச்சா?